உத்தரகாண்ட் மாநிலத்துல பொது சிவில் சட்ட மசோதாவை வந்து நிறைவேற்றி இருக்கிறாங்க. ஸோ அதுல நிறைய விஷயங்கள், குறிப்பா இந்து திருமண சட்டம் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யா எந்த உறவு முறையில வர்றவங்களாம் திருமணம் பண்ணிக்கலான்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சட்டத்தின்படி அத்தை மகன் மாமன் மகன், ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்ல வரவங்க இனிமேல் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. இதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதற்கு ஆஹ் பல்வேறு தரப்பினர் ஆதரிக்கவும் செய்றாங்க, எதிர்க்கவும் செய்றாங்க. ஸோ ஓவராலாக பொது சிவில் சட்டம் அப்படின்னா என்ன, அதுல இருக்கக்கூடிய வரைமுறைகள்லாம் என்ன, ஸோ அதை யா ஆதரிக்கிறவங்க என்ன பாயிண்ட் சொல்றாங்க, எதிர்க்கிறவங்க என்ன பாயிண்ட் சொல்றாங்க அப்படிங்கிறத ஓவராலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே ராமர் கோவில், பொது சிவில் சட்டம், ஆர்டிகல் த்ரீ செவன்டி இந்த மூணையும் எப்படியாவது பண்ணிடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய குறிக்கோளா இருந்தது. அதுல ராமர் கோவிலை கட்டி முடிச்சுட்டாங்க. அடுத்ததா பொது சிவில் சட்டத்தை நாடு முழுக்க கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமாவே இருக்காங்க. தேர்தலையும் வர்றதையும் முன்னிட்டு அதை சீக்கிரமே பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுடைய முக்கியமான ஒரு அஜெண்டாவா இருக்கு. ஸோ அந்த வகையில தான் வந்து உத்தரகாண்ட் மாநிலம், அதாவது இந்தியாவுல முதல் மாநிலமா பொது சிவில் சட்டத்தை ஏற்றிருக்கக்கூடிய அமல்படுத்தப்பட்டிருக்கிற ஒரு மாநிலமா உத்தரகாண்ட் வந்து இருக்குன்றதை பார்க்க முடியுது. ஸோ பொது சிவில் சட்டம்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்திய சட்ட அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில இருக்க எல்லா மாநிலத்துல இருக்கிறவங்களுக்குமான குற்றவியல் சட்டங்கள், தண்டனை சட்டங்கள் எல்லாமே எல்லாருக்கும் பொதுவானதா. எல்லா மாநிலத்துல இருக்கவங்களுக்கும் தப்பு பண்ணாங்க அப்படின்னா இந்த தண்டனைனா அது எல்லா மாநிலத்துல இருக்கவங்களும் எல்லா மதத்தை சேர்ந்தவருக்கும் அதே சட்டம் தான் பொருந்தும். ஆனா இதுவே உரிமையியல் சட்டம் சிவில்னு வரும்போது அது மாறுபடும். எப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் மாறுபடலாம், இல்ல அந்த மாநிலத்திலேயே ஒவ்வொரு மதத்தினருக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து மாறுபடும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய திருமணம், விவாகரத்து, மறுமணம், அதுக்கப்புறம் அவங்களுடைய சொத்து உரிமை, வாரிசு வாரிசு உரிமை, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டம் வந்து மாநிலத்துக்கு ஏற்ப அந்தந்த மத நம்பிக்கைகளுக்கு ஏற்ப வந்து மாறுபடும். ஸோ இதுல தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமே அப்படி எந்த சட்டமும் கிடையாது. உங்க மதத்துக்குன்னு தனியா ஒரு சட்டம் பழக்க வழக்கம் இருக்கு அப்படின்னா அந்த சட்டத்தை இனிமே நீங்க பின்பற்ற முடியாது. எல்லாருக்கும் பொதுவா ஒரே சட்டம் தான் கொண்டு வரப்படும். அதை தான் எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் பின்பற்றணும் அப்படின்னு. ஸோ இதற்கு நிறைய எதிர்ப்புகளும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப குறிப்பா உத்தரகாண்ட்ல நிறைவேற்றப்பட்ட இந்த சிவில் சட்டத்தின்படி திருமணத்துக்குள்ள வர ஒரு சின்ன விஷயம் தான் வந்து யார் யாரெல்லாம் யா எந்த உறவு முறையில திருமணம் பண்ணலாம் அப்படின்றதுல சொல்லப்பட்டிருக்க விஷயம் தான் வந்து இனிமேல் அத்தை மாமன் மகன், ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்ல உறவு முறையில வர்றவங்க கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு மாதிரியான ஒரு கண்ட்ரியில பொதுவாகவே இந்தியா வந்து ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு அப்படின்றதுதான் பொதுவான இந்தியாவுடைய ஒரு சிஸ்டம் அப்படின்றது. ஸோ இந்தியா மாதிரியான ஒரு கண்ட்ரிக்கு பொது சிவில் சட்டம் பொருந்தாது அப்படின்னு எதிர்க்கக்கூடியவர்கள் சொல்ற விஷயம்தான் இதுவா இருக்கு. ஸோ தமிழ்நாடு மாதிரியான ஒரு மாநிலத்துல வந்து ஆப்வியஸ்லி நம்மள நிறைய பேருக்கே தெரிஞ்சிருக்கும், உறவு முறையில கல்யாணம் பண்றது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம். அதுல அறிவியல் பூர்வமா சில விஷயங்கள் இருக்கு, அதனால அதை பண்ணக்கூடாதுன்னு எதிர்க்கிற சிலர் இருப்பாங்க.
ஆனால் நம்மளுடைய மத அடிப்படையில, இந்து மத அடிப்படையை பொறுத்த வரைக்கும் இந்த உறவு முறையில கல்யாணம் பண்றது அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம். இந்த மத அடிப்படையில தான் இவ்வளவு நாள் வந்து இருந்துட்டு இருந்தது. ஆனா இந்த சட்டத்தின்படி இனிமே இந்த உறவு முறையில இருக்கவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. சயின்டிபிக் ரீசன்ஸை தாண்டி அந்த ரெண்டு பேருக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாலுமே கூட அவங்களால திருமணம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறதா இந்த சட்டம் சொல்லுது. இந்த சட்டத்தின்படி யாருமே வந்து இனிமே பலதார மணம் அப்படிங்கிறது அனுமதி இல்லை. ஸோ இந்த மாதிரி என்னதான் இதுல வந்து எதிர்ப்பு இருந்தாலும் ஆதரிக்கிறதுக்கான சில பாயிண்ட்ஸ் அப்படின்னு இருக்குதுல்ல. ஸோ அதுலயும் அதுல முதல் தடவை பார்க்கும் முதல் தான் பார்க்கும்போது பலதார மணம் வந்து இதுல வந்து இருக்கக்கூடாது, ஒருத்தர் நிறைய பேரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது ஒண்ணு. ஸோ அடுத்ததா live in relationship. So live in ரிலேஷன்ஷிப்ல இருக்கும்போது அந்த உறவை கண்டிப்பா வந்து பதிவு செய்யணும். லிவ் இன்ல இருந்து அவங்க வெளியே போறாங்க அப்படின்னாலும் அதையும் பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அதை மீறி அவங்க பதிவு செய்யல, இல்ல பதிவு செய்யறதுக்கு ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி லிவ் இன் ரிலேஷன்ஷிப்குள்ள என்டர் ஆகுறதுக்கும் குறிப்பிட்ட வயது வரம்பு இது எல்லாமே வந்து நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. Okay fine. அதே மாதிரி இதுல இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், இந்த லிவ் இனை பதிவு செய்யணுன்றதுக்கு நிறைய விமர்சனங்களும் வரவேற்பும் வருது. அதை தாண்டி இதுல இருக்க ஒரு நல்ல விஷயமா எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய தம்பதியினருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அதிகாரப்பூர்வமா இவங்களுடைய குழந்தை தான் அப்படின்னு அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இதுக்கு வந்து வரவேற்பு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி திருமணம் செய்தவர்கள் வந்து திருமணம் செஞ்சதையும் வந்து பதிவு பண்ணணும், விவாகரத்தானதையும் பதிவு பண்ணணும், மறுமணம் பண்றாங்கன்னா அதையும் பதிவு பண்ணணும் அப்படின்றது. இதற்கு பல்வேறு தரப்பினர் மத்தியில வரவேற்பு இருக்கு. ஏன்னா வந்து யாருமே வந்து அந்த தெரியாம பண்ண முடியாது, இன்னொரு ரிலேஷன்ஷிப்ல இருக்க இருக்கிறத தடுக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் சொல்றது என்னதா என்னவா இருக்கு அப்படின்னா, பெண்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, பெண்கள் மீதான பார்வை அப்படிங்கிறதுல இன்னுமே பெருசா வளர்ச்சி அடையலை அப்படிங்கறதான் பலருடைய கருத்தா இருக்கு. இப்போ ஒரு பெண் வந்து திருமண உறவுல இருந்து விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒருத்தரை மறுமணம் செஞ்சுக்கிறாங்க, அதுலயும் பிரச்சனை வருது, மறுமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண்ணை இந்த சமூகம் எப்படி பார்க்கும் அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி இருக்கு. எல்லாருமே இந்த பெண்ணை தான் வந்து குறை சொல்லுவாங்களே தாண்டி ஏன் ஆப்போசிட் பர்சன் மேலேயும் வந்து தப்பு இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து இங்க இன்னும் பரவலா அந்த அளவுக்கான மெச்சூரிட்டி இங்க இல்லை. ஸோ ஆப்வியஸ்லி பெண்களுக்கு இது மிகப்பெரிய பாதிப்பா இருக்கும் அப்படிங்கிறதுல மறுக்க முடியாத உண்மை அப்படின்னு நிறைய அரசியல் விமர்சகர்கள் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி யார் யாரோட திருமணம் செஞ்சுக்கணும், இந்தந்த உறவு முறைகள்ல வர்றவங்களோட தான் நம்ம திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டும் இருக்கு. அதுக்கு எக்ஸாம்பிளா தான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இனிமே அத்தை மாமன் மகன் அந்த ரிலேஷன்ஷிப்ல வர்றவங்க கல்யாணம் பண்ணிக்க முடியாது. அதே மாதிரி ஒரு ஆண் பெண் மட்டும்தான் வந்து திருமணம் செஞ்சுக்க முடியும், ஒரே பாலினத்தை சேர்ந்தவங்க திருமணம் செஞ்சுக்க முடியாதுன்ற மாதிரியான சட்டமும் இதுல இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி ஓவராலா ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கை வந்து இருக்கும். அதன் அடிப்படையில எந்த விதமான சட்டமும் திருமணத்துக்கான சடங்குகள் வந்து அவங்கவுங்க மதத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ முஸ்லிம்ஸ் ஒரு சடங்கு முறையில கல்யாணம் பண்ணுவாங்க. ஹிந்துஸ் அவங்களுக்குன்னு சில சடங்குகள் வச்சிருப்பாங்க. சடங்கு முறைகளை வந்து நம்ம வந்து அதே மதத்தை சேர்ந்தவர்கள் அதை பின்பற்றிக்கலாம். ஆனா அதை தாண்டி அவங்களுக்குன்னு சில சட்டங்கள்லாம் இருக்குல்ல, ஸோ அது எதுவுமே இனிமே வந்து செயல்படாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை தான் உத்தரகாண்ட்ல வந்து நிறைவேற்றிருக்கிறத பார்க்க முடியுது. இதுல பிளஸ் பாயிண்ட்டும் இருக்கு, மைனஸும் இருக்கு. ஸோ அதனாலே இதற்கு வந்து ஆதரவும் எதிர்ப்பும் நிறைய கலந்த ஒரு விமர்சனமா தான் இருக்கு. பெரும்பாலும் எதிர்க்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இந்தியா மாதிரியான வேற்றுமையில் ஒற்றுமைனா இப்போ வந்து பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது பெரும்பான்மை முஸ்லீம் இருக்கக்கூடிய ஒரு மக்கள். ஸோ அங்க முஸ்லீம்களுக்குன்னு ஒரு சட்டம் கொண்டு வரும்போது அது பெருசா ஏத்துக்கப்படுது. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படின்னு சீக்கியர்கள், பௌத்தர்கள்னு எல்லா மதத்தினரும் இருக்கிற ஒரு நாட்டுல இந்த பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படிங்கிறத சொல்றாங்க. பிரதமர் மோடி அவர்கள் இதை பத்தி பேசும்போது, ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு குடும்பத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூலாப்பா இருக்கும், எல்லாருக்கும் ஒன்னா தானே இது ஒரு குடும்பம், எல்லாரும் ஒரே மாதிரியா தானே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஸோ இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, குடும்பம் வேற நாடு வேறங்க, குடும்பத்தையும் நாட்டையும் வந்து கம்பேர் பண்ண முடியாது. ஸோ நாடு வந்து ஒரு பெரிய விஷயம், இன்னொன்று இந்தியா ஒரு செக்குலர் வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த ஒரு கண்ட்ரி. ஸோ இதை எதுவும் கம்பேர் பண்ணவே முடியாது, அதனால இதை ஏற்றுக்க முடியாதுன்னு நிறைய பேர் வந்து சொல்றாங்க. ஆனா இதை எல்லாத்தையும் தாண்டி உத்தரகாண்ட்ல இந்த பொது சிவில் சட்டத்தை வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. உத்தரகாண்ட்ல ஏன் இதை பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நிறைய மாநிலங்கள்ல எதிர்ப்பு இருக்கிற சமயத்துல ஏன் பொது சிவில் சட்டத்தை முதல் முதலா அறிமுகப்படுத்துறதுக்கான மாநிலமா உத்தரகாண்டை தேர்வு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, உத்தரகாண்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை இந்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அது மட்டும் இல்லாம அங்க டென் டு தேர்ட்டின் பர்சன்டேஜ் தான் அங்க முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க. ஸோ இந்துக்கள் தான் பெரும்பான்மையான இருக்கிறவங்க, அதனால ஒண்ணு. அண்ட் உத்தரகாண்ட் வந்து கொஞ்சம் பரப்பளவுல சின்ன மாநிலம், இந்துக்கள் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலம். மூன்றாவது முக்கிய காரணம் உத்தரகாண்ட் பாஜகவினர் ஆளக்கூடிய ஒரு மாநிலம். ஸோ இந்த மூணு முக்கியமான ரீசன்ஸ் தான் வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த பொது சிவில் சட்டம் எதுவுமே வந்து பழங்குடியின மக்களுக்கு வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதற்கு இந்த சட்டத்தை எதிர்க்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரே சட்டம்னா நீங்க அவங்களுக்கும் அதை தானே போடணும், ஏன் பழங்குடியினருடைய வாக்கு உங்களுக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறதுனால பாஜக இதை செய்யலையா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனத்தையும் இதனை எதிர்க்கக்கூடியவர்கள் பேசுறதை நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இதை ஆதரிக்கக்கூடியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவாவில் யூசிசி இருக்குல்ல, யூனிஃபார்ம் சிவில் கோட், கோவாவில் பொது சிவில் சட்டம் இருக்குதானே அமல்ல அப்படின்னா, கோவாவை பொறுத்த வரைக்கும் அது கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்கள் போர்ச்சுகீசியர்கள் காலத்துல இருந்து இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஸோ அவங்க இதுக்கு ப்ராக்டிஸ் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்று, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியாவுக்கு இந்த சட்டம் பொருந்துமா அப்படிங்கிறத யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ பொது சிவில் சட்டத்தை பாஜக அமல்படுத்துறதுலயே இவ்வளோ தீவிரமா இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சமீப காலமா சொல்லிட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது. ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கும்போது எல்லா எல்லாத்துக்கும் ஒரே சட்டம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இப்ப இருந்தே செய்யும் போது பின்னாடி அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு அப்படிங்கிறத அவங்க நம்புறாங்க. அதனாலதான் இது எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இதை எதிர்க்கக்கூடியவர்கள் சொல்ற விஷயமா இருக்கு. ஸோ ஓவராலா இந்த பொது சிவில் சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு, எல்லாரும் சமம் அப்படின்ற ஒரு நோக்கில் இது கொண்டு வரப்பட்டிருந்தாலும் இந்தியாவுக்கு இது எந்த அளவுக்கு பொருந்தும், இது எந்த அளவுக்கு நடைமுறை சிக்கல்களை தாண்டி இதை செயல்படுத்த போறாங்க, இதற்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகளையும் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டியது இருக்கு.